பாம்பை பார்த்தாலே படையும் நடுங்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுலேயுமே முக்கியமாக இந்த கோப்ரான்ற சொல்லப்படக்கூடிய இந்த நாக பாம்புகள் ரொம்பவே மோசமான பாம்புகள் நம்ம நம்ம சொல்லலாம். இந்த உலகத்தில் உங்களுக்கு முப்பத்தெட்டு வகையான கோப்ரா பாம்புகள் இருக்கு. அதுல மனிதர்களுக்கு ரொம்பவே ஆபத்தான பத்து கோப்ரா பாம்புகளை பத்தி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே ஆல் ஆப்ஷன் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போகிற வீடியோஸ் உங்களால் ரெகுலராக பார்க்க முடியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இதை நம்ம பத்தாவது வகையிலேருந்து பார்த்துடலாம். ஸோ பத்தாவது நம்ம பார்க்கக்கூடிய பாம்பு பிளாக் கோப்ரா. ஸோ இதை ஃபாரஸ்ட் கோப்ரா அப்படின்ற மாதிரியுமே கூப்பிடுவாங்க. அது எதனால அப்படின்னா இந்த பாம்புகள் உங்களுக்கு அதிகப்படியாக காட்டில் தான் இருக்கும். அதனால தான் இந்த பாம்பை ஃபாரஸ்ட் கோப்ரா அப்படின்ற மாதிரியுமே சொல்லுவாங்க. அதே சமயத்துல நம்ம ஊர்ல இதை கருநாகம் அப்படின்னுமே சொல்லுவாங்க. இது சராசரியா ஒன்பது அடி நீளம் வரைக்கும் வளரக்கூடியது. இந்த கோப்ரா பாம்புகள் உங்களுக்கு அதிகப்படியா ஆப்பிரிக்கா கண்டத்துல தான் வாழ்ந்துகிட்டு வருது. அதே சமயத்துல மற்ற கோப்ரா பாம்புகள் மாதிரி இந்த கோப்ரா பாம்புகள் அதிகப்படியா மனுஷங்களை கடிக்கிறது கிடையாது. அதுக்கான காரணம் இந்த பாம்பு தன்னோட விஷத்தை வீணாக்க கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கும். ஆனா ஒரு முறை இந்த பாம்பு கடிச்சிச்சு அப்படின்னா மற்ற எல்லா கோப்ரா பாம்புகளை விட அதிகப்படியான விஷத்தை ஒரே கடியில மனிதர்களோட உடம்புல செலுத்த முடியும். அதாவது ஒரே கடியில இத்தால ஆயிரத்தி நூறு மில்லிகிராம் விஷத்தை மனிதர்களுக்குள்ள செலுத்த முடியும். இது மூலியமா உங்களால நல்லா வளர்ந்த அஞ்சு மனிதர்களை ரொம்பவே ஈஸியா கொல்ல முடியும். இந்த கோப்ரா பாம்பு உங்களுக்கு நியூரோடாக்சின் வகையை சார்ந்தது. இந்த நாக பாம்பு கடிச்சது அப்படின்னா நம்மளோட நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும். உடனே சோர்வடைய வச்சு கடைசியில பக்கவாதத்துக்கு கொண்டு போய் விட்டு நம்மள மரணத்துக்கே கொண்டு போய் விடும் அப்படின்னு நம்ம என்ன சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே அதிகப்படியான நச்சுத்தன்மை கொண்ட ஒரு பாம்பா இந்த பிளாக் கோப்ரா இருக்கு. ஒன்பதாவதா பார்க்கக்கூடிய கோப்ரா பாம்பு ரெட் ஸ்பிட்டிங் கோப்ரா. இதனோட பேர் மூலியமாவே நமக்கு ஒரு விஷயம் தெரிய வரும். இந்த பாம்பு அதிகமா தன்னோட விஷத்தை ஸ்பிட் பண்றது மூலியமா தான் தன்னோட எனிமியை வேட்டையாட பார்க்கும். இந்த பாம்புகள் உங்களுக்கு சிவப்பு நிறத்துல தான் காணப்படும். இந்த வகையான கோப்ராக்கள் உங்களுக்கு ஈஸ்ட் ஆப்பிரிக்கால சோமாலியா, ஈஜிப்ட் போன்ற இடங்கள்ல தான் அதிகமா காணப்படும். இந்த பாம்பு சராசரியா உங்களுக்கு நாலு அடி நீளம் வளரக்கூடியது. இந்த பாம்பு படம் எடுக்கும் போது மற்ற கோப்ரா பாம்புகளுக்கு இருக்கிற மாதிரி ஸ்கேல், அதாவது நாமம் போன்ற அமைப்பு இருக்காது. இது கழுத்தை சுத்தி பிளாக் கலர்ல வெறும் ரிங் போன்ற அமைப்புல தான் இருக்கும். அதே சமயத்துல எல்லா வாட்டியுமே இரவு நேரங்கள்ல மட்டும்தான் வெளியில வரும். இதனோட விஷமும் கொடிய நியூரோடாக்சின் வகையை சார்ந்தது. இந்த பாம்பு இதனோட விஷத்தை கடிக்கிறது மட்டும் இல்லாம இதனோட விஷத்தை இதால துப்ப முடியும். அப்படி இது இதனோட விஷத்தை எட்டு அடி தூரம் வரைக்கும் ஸ்பீட் பண்ண முடியும். இதுல இன்னும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னன்னா இதனால நாற்பது முறை தொடர்ந்து தன்னோட விஷத்தை ஸ்பிட் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். அப்படி ஸ்பிட் பண்ணும்போது இதனோட விஷம் ஒருவேளை மனிதர்களோட கண்ணில் பட்டுது அப்படின்னா அவங்களுக்கு கண் பார்வை போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. எட்டாவதா பார்க்கக்கூடிய கோப்ரா ஒயிட் கோப்ரா உலகத்திலேயே ரொம்பவே அரிய வகை கோப்ரா இனங்கள்ல இதுவும் ஒண்ணு. இதை நமக்கு ஆல்பினோ கோப்ரா அப்படின்ன மாதிரியுமே சொல்லுவாங்க. இது அரிய வகை நாகம் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு முக்கியமான ரீசன், ஒருவேளை அங்க நூறு நாகம் இருந்தது அப்படின்னா அதுல ரெண்டு நாகம் மட்டும்தான் இந்த ஒயிட் கலர்ல உங்களுக்கு இருக்கும். அதுக்கான காரணம் ஆல்பானிசம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஜெனட்டிக்கல் டிசார்டர். அந்த டிசார்டர்னால தான் இந்த பாம்புகள் இந்த மாதிரி பிறக்கப்படுது. அந்த டிசீஸ் இருக்கக்கூடிய பாம்புகளுக்கு பாம்புல இருக்கக்கூடிய மெலனின் அப்படின்ற அந்த ஒரு பிக்மெண்ட் இல்லாம இருக்கும். என்னதான் இந்த பாம்போட உடல் முழுவதும் உங்களுக்கு வெள்ளை நிறத்துல காட்சி அளித்தாலும் இந்த பாம்போட கண்கள்ல உங்களுக்கு சிவப்பு மற்றும் நீல நிறத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். அது பார்க்கறதுக்கு ரொம்பவே பயங்கரமா இருக்கும் நம்ம நம்ம சொல்லலாம். இந்த பாம்புகள் உங்களுக்கு காடுகள்ல மட்டும்தான் அதிகமா இருக்கும். இது சராசரியா ஏழு அடி நீளம் வரைக்கும் வளரக்கூடியது. மற்ற கோப்ரா பாம்புகளோட கம்பேர் பண்ணா இதனோட நிறம் மட்டும்தான் உங்களுக்கு பியூர் ஒயிட்டா இருக்கும். இதனோட விஷம் எல்லா பாம்புகளுக்கு இருக்கிற மாதிரி அதிக நச்சுத்தன்மை கொண்டதா தான் இருக்கும். இந்த பாம்பு ஒருத்தரை கடிச்சுது அப்படின்னா அவங்க ஒரு மணி நேரத்துக்குள்ள இறந்து போகிறதுக்கே வாய்ப்பு இருக்கு. பட் ஆனா இந்த பாம்பு ரொம்பவே அரிதா காணப்படுறது அப்படின்றதுனால இந்த பாம்பு அட்டாக் பண்ண மனிதர்கள் ரொம்பவே கணக்குல கம்மியா தான் சொல்லப்படுது. இருந்தாலும் இதுவுமே ஒரு ஆபத்தான கோப்ரா பாம்பு அப்படின்னு நம்ம நம்ம கண்டிப்பா சொல்லலாம். ஏழாவதா பார்க்கக்கூடிய கோப்ரா சமர் கோப்ரா. இத பிலிப்பைன்ஸ் கோப்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்துல கிட்டத்தட்ட பதினாலு வகையான ஸ்பிட்டிங் கோப்ராஸ் இருக்கு. அதுல அதிக விஷம் கொண்ட ஸ்பிட்டிங் கோப்ராஸ்ல இந்த பாம்பும் ஒண்ணு நம்ம நம்ம சொல்லலாம். இது உங்களுக்கு நார்தர்ன் பிலிப்பைன்ஸ் தான் அதிகமா காணப்படும். இந்த பாம்போட உடல் முழுவதும் உங்களுக்கு எல்லோ மற்றும் பிளாக் நிறத்துல இருக்கும். பார்க்க ரொம்பவே அழகா இருக்கும் அப்படின்னு நம்ம நம்ம சொல்லலாம். அதே சமயத்துல இந்த பாம்புகள் ஆறு அடி நீளம் வரைக்கும் வளரக்கூடியது. இந்த பாம்பால கடிக்கிறது மட்டும் இல்லாம தன்னோட விஷத்தை ஸ்பிளிட் கூட பண்ண முடியும். அதாவது தன்னோட விஷத்தை மூணு மீட்டர் அளவுக்கு இதால ஸ்பிளிட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம இது மனிதர்களோட கண்ணை குறி வச்சு தாக்கிச்சு அப்படின்னா அவங்களுக்கு பர்மனன்ட் பிளைண்ட்னஸ் வர்றதுக்குமே வாய்ப்பு இருக்கு. இதனோட விஷமும் உங்களுக்கு நியூரோடாக்சின் வகையை சார்ந்தது. இந்த பாம்பு ஒரு மனிதனை கடிச்சாலுமே இதனோட விஷம் ஒரு மனிதனை அரை மணி நேரத்துக்குள்ள கொன்னுடும். அதனாலதான் இந்த பாம்புமே ஒரு ரொம்பவே ஆபத்தான ஒரு கோப்ரா பாம்பா பார்க்கப்படுது. ஆறாவதா பார்க்கக்கூடிய கோப்ரா வகை மோனோக்ளிட் கோப்ரா. இந்த பாம்புகள் பொதுவா ஏசியா கண்டத்திலையும் சவுத் ஈஸ்ட் ஏசியாலையும் தான் அதிகமா இருக்கும். இந்த மாதிரி பாம்புகள் பொதுவா உங்களுக்கு சதுப்பு நிலம், நீர்நிலங்கள், வயல்வெளிகள் அந்த மாதிரி இடத்துல தான் அதிகமா காணப்படும். இது உங்களுக்கு ஆவரேஜா அஞ்சு அடி நீளம் வரைக்கும் வளரக்கூடியது. இந்த வகை கோப்ராக்கள் எப்பேற்பட்ட பருவ காலத்திலும் தாங்கி உயிர் வாழக்கூடியது. ஒரு பயங்கரமான பாம்பினமா இருக்கக்கூடிய இந்த வகையான கோப்ரா இனங்கள் ஆவரேஜா இருபத்தஞ்சு வருஷம் வரைக்குமே உயிர் வாழக்கூடியது. இதனோட ஹூடி மார்க்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அழகாவும் ரொம்பவே வித்தியாசமாவும் இருக்கும். இந்த பாம்புகள் உங்களுக்கு ரொம்பவே சாதுவான பாம்புகள் அப்படின்னு மாதிரி தான் சொல்லுவாங்க. இத்தாலையும் இதனோட விஷத்தை ஸ்பிட் பண்ண முடியும். ஆனா அந்த ஒரு வேலையை முடிஞ்ச அளவுக்கு தன்னை தற்காத்துக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வகையான பாம்புகள் ஸ்பிட் பண்ணும். ஆனா என்னதான் இது சாதுவான பாம்பாவே இருந்தாலும் இதுக்குள்ளேயுமே ரொம்பவே கொடுமையான விஷம் இருக்கு.
இந்த பாம்பு ஒருத்தரை கடிச்சுது அப்படின்னா நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல இருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ள நீங்க அவங்கள காப்பாத்தல அப்படின்னா அவங்க உயிர் இழக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. அந்த அளவுக்கு கொடூரமான விஷம் இதனோட உடம்புல இருக்கும். அஞ்சாவதா பார்க்கக்கூடிய cobra Indo China spitting cobra. இதை உங்களுக்கு black and white spitting cobra அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வகையான கோப்ராக்கள் ரொம்பவே சிறிய வகையில தான் இருக்கும். இதால சராசரியா மூணுல இருந்து நாலு அடி நீளம் வரைக்கும் தான் வளரக்கூடியதா இருக்கும். இதனோட உடல் அமைப்பு ரொம்பவே வித்தியாசமா பிளாக் அண்ட் ஒயிட் கலர்ல தான் இருக்கும். இதனோட ஹூட் மார்க் உங்களுக்கு மற்ற கோப்ரா பாம்புகளை விட ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். பெரும்பாலான இந்த பாம்புகள் உங்களுக்கு தாய்லாந்து, மலேசியா, வியட்நாம் போன்ற ஏசியன் கண்ட்ரிஸ் தான் அதிகமாக இருக்கும். அதுலேயும் முக்கியமாக அதோட மலைகள், காடுகள் இது போன்ற இடங்கள்ல தான் அதிகமாக இருக்கும். மற்ற ஸ்பிட்டிங் கோப்ராஸ் கூட கம்பேர் பண்ணாங்க அப்படின்னா இதனால தன்னோட விஷத்தை மூணு அடி தூரம் வரைக்கும் தான் ஸ்பிட் பண்ண முடியும். இந்த பாம்பு அதிகப்படியா இரவு நேரங்கள்ல மட்டும்தான் வெளியில வரும். பகல் நேரங்கள்ல ஏதாவது ஒரு மறைவான இடத்துல தான் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கும். இதுக்குள்ளேயுமே இருக்கக்கூடிய விஷம் நியூரோடாக்சின் மற்றும் சைட்டோடாக்சின் வகையை சார்ந்தது. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்ற மாதிரி இந்த பாம்புகளோட விஷம் மற்ற கோப்ரா பாம்புகளை விடவே அதிக பாதிப்பு அடையக்கூடிய விஷயமா தான் இருக்கும். அந்த அளவுக்கு பலம் வாய்ந்த ஒரு பாம்பா தான் இந்த பாம்பு இனமுமே இருக்கு. நாலாவதா பார்க்கக்கூடிய கோப்ரா வகை இந்தியன் கோப்ரா, சர்பன்ட் கோப்ரா அப்படின்னு அழைக்கப்படுற இந்த வகையான கோப்ராக்களை தான் நம்ம நல்ல பாம்பு அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இதனோட ஹூட் மார்க் மற்ற பாம்புகளை விட ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். இந்த ஹூட் மார்க்ஸ் அவங்க ஃபால்ஸ் ஐஸ் அப்படின்னுமே சொல்லுவாங்க. இந்த பாம்புகள் பொதுவா கிரே, எல்லோ, பிரவுன், ரெட் போன்ற நிறங்கள்ல இருக்கும். இது சராசரியா அஞ்சு அடி நீளம் வரைக்குமே வளரக்கூடியது. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா இந்த பாம்பால முப்பது வருஷம் வரைக்குமே உயிர் வாழ முடியும். அது மட்டும் இல்லாம இந்த கோப்ரா இனங்கள்லயே அதிக ஆண்டுகள் உயிர் வாழக்கூடிய தன்மை இந்த பாம்புக்கு தான் இருக்கு. இதனோட விஷயமும் நியூரோடாக்சின் வகையை சார்ந்தது தான். இந்த பாம்புகளால ஒரு கடியிலேயே இருநூறு மில்லிகிராம் விஷத்தை மனிதர்களோட உடம்புக்குள்ள ஒரே கடியில செலுத்த முடியும். அது அந்த மனிதனை ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த மனிதனை காப்பாத்தல அப்படின்னா அவங்க இறந்தே போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல இந்தியால ஏற்படுற அதிக பாம்பு அட்டாக்ல இந்த ஒரு பாம்புமே முக்கியமான ஒரு பாம்பா கருதப்படுது. மூன்றாவதா பார்க்கக்கூடிய கோப்ரா பாம்பு கேப் கோப்ரா. இந்த பாம்போட நிறம் உங்களுக்கு பிரைட் எல்லோ கலர்ல இருக்கும். இந்த பாம்புகள் பொதுவா உங்களுக்கு ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய பாலைவனங்கள்ல தான் அதிகமா காணப்படும். இது ஆவரேஜா அஞ்சு அடி நீளம் வரைக்குமே வளரக்கூடியது. இந்த வகையான பாம்புகள்ல சிலது கோல்டன் பிரவுன் கலர்லயும் சிலது டார்க் பிரவுன் கலர்லயுமே இருக்கும். ஆப்பிரிக்கா கண்டத்துல இருக்கக்கூடிய கோப்ரா இனங்கள்லயே அதிகப்படியான விஷத்தன்மை கொண்ட கோப்ரா இந்த ஒரு கோப்ரா தான். இந்த கேப் கோப்ரா கிட்ட இருக்கக்கூடிய விஷம் வந்து பாத்தீங்கன்னா நியூரோடாக்சின் வகையை சார்ந்தது. இந்த கோப்ராவோட விஷம் மற்ற கோப்ராவை விட இது கடிச்சுது அப்படின்னா ரொம்பவே அதிவேகமா செயல்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த பாம்பு ஒருத்தரை கடிச்சுது அப்படின்னா அவங்களுக்கு உடனே ட்ரீட்மெண்ட் பண்ணல அப்படின்னா இந்த விஷம் ரொம்பவே சீக்கிரமா அவங்க உடம்புக்குள்ள ஏறி அவங்களுக்கு மரணம் நிகழறது கண்டிப்பா உறுதி அப்படின்ற மாதிரி இருந்துரும். இந்த அளவுக்கு இந்த பாம்போட விஷத்துக்கான வீரியம் ரொம்பவே அதிகமா இருக்கும். அதனாலதான் இதையுமே ரொம்பவே ஆபத்தான ஒரு கோப்ரான்ற மாதிரி சொல்றாங்க. ரெண்டாவதா பார்க்கக்கூடிய வகை மொசாம்பிக்யூ ஸ்பிட்டிங் கோப்ரா ஆப்பிரிக்கா. இது அதிகப்படியா மொசாம்பிக்யூ, சவுத் ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள்ல தான் அதிகமா காணப்படும். இது சராசரியா மூணுல இருந்து நாலு அடி நீளம் வரைக்குமே வளரக்கூடியது. இதனோட நிறம் பார்த்தோம் அப்படின்னா லைட் ப்ளூ இல்ல ஹேஷ் கலர்லயுமே இருக்கும். இதனோட கழுத்துல உங்களுக்கு பிங்க் இல்லைன்னா மஞ்சள் நிறத்துல இருக்கும். இந்த வகையான பாம்புகளுக்குள்ள இருக்கக்கூடிய விஷம் உங்களுக்கு நியூரோடாக்சின் அண்ட் சைட்டோடாக்சின் வகையை சார்ந்தது. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஸ்பிளிட்டிங் கோப்ராஸ்ல அதிக தூரத்துக்கு விஷம ஸ்பிளிட் பண்ணக்கூடிய ஒரு எபிலிட்டி இந்த பாம்புகளுக்கு மட்டும்தான் உண்டு. இதனால பத்து அடி தூரம் வரைக்குமே தன்னோட விஷத்தை அக்யூரேட்டா ஸ்பிட் பண்ண முடியும். இது ஒருத்தவங்களோட கண்ணை நோக்கி ஸ்பிட் பண்ணுச்சு அப்படின்னா இந்த விஷம் அவங்களோட கண்ணில் பட்டு அவங்களோட கண் பார்வை இழக்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்கு. இந்த பாம்புகள் விஷத்தை அதிகமா ஸ்பிட் பண்றதை விட கடிக்க தான் ட்ரை பண்ணும். இந்த பாம்புகள் மனிதர்களை கடிச்சா அரை மணி நேரத்துக்குள்ள இழக்கிற நிலைமை கூட வந்துடும். அது மட்டும் இல்லாம இந்த பாம்பு கடிச்ச பத்தாவது நிமிஷத்திலேயே அந்த இடம் கொஞ்சம் கொஞ்சமா அழுக ஆரம்பிச்சிடும். என்னதான் அவரை நீங்க உயிர் காப்பாத்தினீங்க அப்படின்னாலுமே அந்த இடம் முழுவதுமா உங்களுக்கு அழுகி போயிடும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த விஷம் தான் இதனோட உடம்புக்குள்ள இருக்கும். ஒன்றாவதாகவும் ஃபைனலாகவும் பார்க்கக்கூடிய ரொம்பவே ஆபத்தான ஒரு கோப்ரா வகை தான் கிங் கோப்ரா. கிங் கோப்ராவை பத்தி நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்தியா, மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து போன்ற ஏசியன் கண்ட்ரீஸ்ல தான் இந்த பாம்புகள் அதிகப்படியா காணப்படும். இந்த பாம்புகளால அதிக நீளம் வரைக்குமே வளர முடியும். அதாவது சராசரியா உங்களுக்கு பத்து அடியில இருந்து பதினஞ்சு அடி நீளம் வரைக்குமே வளரக்கூடியது. இந்த பாம்புகள்ல பல தன்னோட உடலை தரை மட்டத்துல இருந்து அஞ்சு அடி வரைக்குமே உயர்த்தி நிக்க முடியும். இந்த பாம்போட ஒரு கடியிலேயே நானூறு மில்லிகிராம் விஷத்தை மனிதர்களோட உடம்புக்குள்ள செலுத்த முடியும். இதனோட விஷம் உங்களுக்கு நியூரோடாக்சின் வகையை சார்ந்தது. இந்த விஷத்தை வச்சு இதனால முப்பது நிமிஷத்துக்குள்ளேயே ஒரு மனிதனை கொன்னுட முடியும். அது மட்டும் இல்லாம இந்த பாம்போட ஒரு துளி விஷமே உங்களுக்கு இருபது வளர்ந்த மனிதர்களை கொல்ல முடியும். ஆனா இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த பாம்புகளை உங்களுக்கு நார்மலான கோப்ரா இனமே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் ஒரு சில பேர் சொல்றாங்க. ஏன்னா இந்த ராஜநாகம் உங்களுக்கு போசி போத்தஸ் அப்படின்ற அந்த நிலையை சார்ந்தது. இதுக்கான மீனிங் இந்த பாம்புகள் தன்னை மாதிரி இருக்கக்கூடிய மற்ற பாம்புகளையுமே அடிச்சு சாப்பிடும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இதை இந்த மாதிரி சொல்றாங்க. பட் என்ன இருந்தாலுமே இந்த கிங் கோப்ரா பாம்புகள் ரொம்பவே கொடூரமான ஒரு பாம்புகள் வகையா தான் இருக்கு. ஸோ இது எல்லாமே தான் கோப்ரா வகையிலேயே ரொம்பவே கொடூரமான பத்து பாம்பு.
இதில் உங்களுக்கு எந்த பாம்பு வகை ரொம்பவே பயங்கரமான ஒரு பாம்பு வகையாக தோணுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே ஆல் ஆன் ஆப்ஷனே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களால் ரெகுலராக பார்க்க முடியும். உங்களை நான் இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then bye from Pranav Prime Time.